சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையிலான சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியிருக்கிறது. குறிப்பாக மூவரும் மிக நெருக்கமாக நட்பு பாராட்டிய தருணங்கள் சர்வதேச அரசியலில் மிக முக்கிய மாற்றத்திற்கான ஆரம்பமாக கருதப்படுகிறது. அந்த காட்சிகளை ஒவ்வொன்றாக தற்போது பார்க்க போகிறோம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு நேற்று உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக இன்று தியான்ஜினில் மாநாட்டு மையத்திற்கு சென்ற பிரதமர் மோடியை சீன அதிகாரி வரவேற்றார். சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருந்த பாதையில் மாநாட்டு மையத்திற்கு நடந்து சென்ற பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புத்தினை கண்டதும் முகம் மலர்ந்தது. ஆரத்தழுவி நட்பை பரிமாறிக்கொண்டார். ரஷ்ய அதிபர் புதினுடன் கைகோர்த்தவாறு பேசியபடி சென்ற பிரதமர் மோடி இடையே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பார்த்ததும் அவருடன் பேசினார். பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் சந்தித்து சிரித்துக் கொண்டே பேசிய அந்த காட்சிகள் சர்வதேச ஊடகங்களில் கவனம் பெற்றது. தொடர்ச்சியாக பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புத்தினை கரங்களை பிடித்தபடி மாநாட்டு மையத்திற்கு அழைத்துச் சென்றார். பிரதமர் மோடியும் புத்தினும் கரம் கோர்த்து சென்ற காட்சிகளை ஓரமாக நின்று பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் விரக்தியோடு பார்க்கும் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட தலைவர் ஒன்றாக குரூப் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். மாநாட்டில் புத்தினுடனான சந்திப்பை நெகிழ்ச்சியோடு எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். அதில் புத்தினை சந்திப்பது எப்போதும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கும் வேளையில் பிரதமர் மோடியின் இந்த சந்திப்பும் அவர் வெளியிட்டிருக்கும் செய்தியும் ட்ரம்புக்கு கொடுத்த பதிலாகவே பேசப்படுகிறது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு முடிந்ததும் ரஷ்யா இந்தியா இருதரப்பு சந்திப்பிற்கு புதின் காரிலேயே பிரதமர் மோடி சென்ற காட்சியும் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.